அன்பார்ந்த மாணவர்களே, இப்போ நம்ம நற்றிணையில நின்ற சொல்லர் நீடு தோன்று இனியர் என்ற பாடலுக்குரிய விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையை சார்ந்த பாடல். இதை பாடிய புலவர் கபிலர். பிரிவு உணர்த்திய தோழிக்கு தலைவி சொல்லுவதை போன்று இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்து என்னவாக இருக்கு என்றால், பொருள் ஈட்டுதல் காரணமாக தலைவன் தலைவியை விட்டு பிரிய எண்ணியதை தோழி அறிந்து தலைவியிடம் கூற, தலைவி தலைவன் அங்கனம் என்னை விட்டு பிரிய மாட்டார் என தலைவனை புகழ்ந்து கூறுகிறாள். இந்த சூழ்நிலையில தான் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. இப்ப இந்த பாட்டு வரியை வாசிக்கிறேன் பாருங்க. நின்ற சொல்லர் நீடுதோன்று இனியர் என்றும் என் தோள் பிரிவு அரியலரே, தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம் தேன் போல புரைய மன்ற புரையோர் கேண்மை நீரின்று அமையா உலகம் போல தம்மின்று அமையா நம் நயந்தருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உருபவோ செய்பு அரியலரே என்ற நற்றிணை பாடலுக்குரிய விளக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதாவது தோழியை பார்த்து சொல்றா, தோழி, என் காதலர் சொன்ன சொல்லை தவறாமல் காப்பாற்றக்கூடிய வாய்மை உடையவர், நீண்ட காலம் பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர், எப்போதும் என் தோள்களை பிரியும் எண்ணம் இல்லாதவர். அத்தகையவருடைய நட்பு தேனீக்கள் தாமரையின் குளிர்ந்த மகரந்தங்களை ஊதி உயர்ந்து நிற்கும் சந்தன மரத்தின் தாதினையும் ஊதி சந்தன மரத்தின் உச்சியில் கொண்டு சென்று சேர்த்து வைத்த தேனை போல உறுதியாக உயர்ந்திருக்கிறது. தண்ணீர் இல்லாமல் இவ்வுலகம் இயங்காதது போல அவர் இல்லாமல் நான் வாழமாட்டேன் என்பதை நன்கு உணர்ந்தவர். என் மீது மிகுந்த விருப்பம் கொண்டவர். என்னை பிரிந்து சென்றால் என் நெற்றியில் பசலை நோய் படரும் என்று அஞ்சி தடுமாற்றம் அடைந்து என்னை விட்டு நீங்கி செல்ல மாட்டார் என்று தலைவியானவள் தோழியிடம் கூறுகின்றாள். இப்பாடலில் தாமரை தாது தலைவன் உள்ளத்தையும் சந்தனத்தாது தலைவியின் உள்ளத்தையும் குறிப்பிடுகின்றது. சந்தன மரத்தில் இனிய தேனடை வைத்தது போல தலைவன் தலைவியிடம் அன்பு வைத்துள்ளான் என்பது இதனுடைய கருத்தாகும். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த பாடலினுடைய அர்த்தத்தை தெளிவாக புரிந்து கொண்டீர்கள். இந்த காணொலியை கண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.